அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் நாழிக்கிணற்றில் நடக்கும் பல அதிசயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக பக்தர்களால் போற்றப்படும் திருச்செந்தூரில் காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு எழுத்துக்கள் இந்த தலத்தில் தீர்த்தமாக இருந்ததாக சொல்லப்படுது. இவற்றில் கந்த புஷ்கரணி எனப்படும் நாலு கிணற்றில் மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி வராங்க. கோவிலின் தெற்கே நாலு கிணறு இருக்கு. பெரிய கிணற்றுக்குள் ஒரு சிறிய கிணறாக ஒரு சதுர அடிப்பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உவர்ப்பு அற்று நன்னீராக திகழ்கிறது. இந்த நாலு கிணற்றில் நடக்கும் பல மர்மங்களை பற்றி இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமுத்திர கரையோரம் இப்படி இனிய நீராக அமைஞ்சிருக்கு. கந்தபிரானின் அருளால் தான் அப்படின்னே சொல்லலாம். இதில் நீராடப்படுபவர்கள் சகல நலன்களையும் பெறுவாங்க. கடற்கரையில் அமைந்திருந்த சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடி தூர்ந்து போயிடப்பட்டன. இந்த தீர்த்த கட்டிடங்கள் குறிப்பிட்ட கல்வெட்டுகளும் மறைந்துவிட்டன. தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையே ஆறு நாட்கள் கடுமையான போர் நடைபெற்றது. அசுர படைகள் வீழ்ந்த பின்னர் சூரபத்மன் மாமரமாக உருமாறினார். முருகப்பெருமான் தனது வேலால் மாமரத்தை இரண்டாக பிளந்திருக்காரு. மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறியது. இதற்கு பின்னே முருகன் சேவல் கொடியுடன் மயில் வாகனத்தோடு காட்சி புரிந்திருக்காரு. சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்னது தனது படை வீரர்களுடன் தீராத தாகம் ஏற்படவே முருகன் தனது வேலால் கிணற்ற ஒன்றை உருவாக்கியிருக்காரு. அந்த கிணறு நாலு கிணறு என அழைக்கப்பட்டது. பதினான்கு அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான இந்த கிணற்றின் நீர் உப்பாகவும் கருகிய நிறத்தில் இருக்கும். இந்த கிணற்றின் உள்ளே மற்றொரு கிணறு இருக்கு. ஒரு அடி மட்டுமே இந்த கிணற்றின் நீர் தெளிவாகவும் மிகவும் சுவையானதாகவும் இருக்கும். ஒரே கிணற்று பகுதியில் இருவேறு சுவை கொண்ட கிணறு அமைஞ்சிருப்பது அதிசயத்திலும் அதிசயம். இந்த ஆலயத்தை சுற்றி இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி திருச்செந்தூர் நாழிக்கிணறு பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுவதால் தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத நோய்களை தீர்க்கும் ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசித்த பிறகு அதிகாலை ஐந்து மணிக்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதால தீராத நோய்கள் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகனின் திருக்கோவில். மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடலிலிருந்து திருச்செந்தூர் கிணறு கடல் கிடையாது. அந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது என திருப்புகழ் அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. பாலகன் தேவரான சுவாமிகள் திருச்செந்தூர்ல பல தலபுராணத்தை தமிழில் எழுதிய வென்றி மாலை கவியரசரால் ஆகியோர் முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் புரிந்த தலமாக தான் இந்த திருச்செந்தூர் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூருக்கு சென்று வந்தால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும். மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கின்றாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருமே பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். தலையெழுத்தை மாற்றி விடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததும் ஒன்றுமே நடக்கவில்லை என்று புலம்புபவர்களும் இருக்கின்றாங்க. எப்படி சென்று திருச்செந்தூரில் வழிபட்டால் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முதலில் நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டும். இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றி மனமிட்டு பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைத்து, நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும். தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதலில் நாழிக்கிணற்றில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்துள்ள துண்டிகை விநாயகர் கோவிலுக்கு சிறிது காய் விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் இருபதற்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கு. அங்கு சென்று வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களை வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், முருகன், பெருமாள் ஆகியோரையும் வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை கேட்டு பெற வேண்டும். பன்னீர் இலையில் மொத்தம் பன்னிரண்டு நரம்புகள் இருக்கு. இந்த இலையை வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடன் பன்னிரு கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாங்கி வழங்குவதாக ஐதீகம். பிரகாரத்தில் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கும் மூர்த்தி கோலத்துல காட்சி தருவார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும்.
அவரை வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமைகளில் புறப்பட்டு இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமை முருகப்பெருமான வழிபடுவதே சரியானதாகும். குரு பகவானும் முருகப்பெருமான் அருள் தந்த தலம் என்பதால் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் எட்டு முதல் பனிரெண்டு மணி நேரம் அங்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் நமக்கு கிடைக்கும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதால் தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் ஆலயத்தில் பல அதிசயங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இலை விபூதி பிரசாதத்தை பெற்று எவர் ஒருவர் முறையாக நெற்றியில் இட்டுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக அனைத்து கோவில்களிற்கும் வரும் பக்தர்களுக்கு திருநீறு வழங்குவது வழக்கமாக நடைபெற்று வரும் நிகழ்வாக இருந்தாலும் சில கோவில்களில் வழங்கப்படும் திருநீறு அதீத மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுது. இரண்டாம் படை வீடான போற்றப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் திருநீறு பிரசாதம் தனித்துவமான மகிமை பெற்றது. இந்த கோவில்களில் மட்டுமே பன்னீர் இலையில் வைத்து திருச்செந்தூர் பிரசாதம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து கோவில்களுக்கும் வரும் பக்தர்களுக்கு திருநீர் வழங்குவது வழக்கமான நிகழ்வாக இருக்கலாம். பழனி தண்டாயுதபாணி மூலவர் சிலை நவபாசானத்தால் ஆனது. இதை போகர் சித்தர் உருவாக்கியிருக்காரு. சந்தனம் பன்னீரால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மட்டுமே திருமேனி முழுவதும் படும் வகையில செய்யப்படும். மற்ற அபிஷேக பொருட்கள் அனைத்தும் முருகப்பெருமானின் சிரசின் மீது வைத்து எடுக்கப்படும். அப்படி எடுக்கப்படும் பொருட்களில் மிகவும் விசேஷமானது திருநீறு. இது பக்தர்களுக்கு அருள் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நோய்களை தீர்க்கும் சக்தி படைத்தது. இது பலரும் அறியாத ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுபோல இரண்டாம் படை வீடான போற்றப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் திருநீறு பிரசாதம் தனித்துவமான மகிமை பெற்றது. இந்த கோவிலில் மட்டுமே பன்னீர் இலையில் வைத்து திருநீர் பிரசாதம் கொடுக்கும் வழக்கம் இருக்கு. இது தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.